இன்றைய நாள் தொடங்கி 9 நாட்களுக்கு ஷியாமளா நவராத்திரி. இந்த ஷியாமளா நவராத்திரி ஏன் இவ்வளவு விசேஷம்? இந்த 9 நாட்கள் விரதம் இருக்க முடியாதவர்கள் கூட எந்த ஒரு மந்திரத்தை 9 முறை சொல்வதால் 10வது நாள் நினைத்த அனைத்துமே நடந்துவிடும் என்ற விஷயங்கள் அனைத்தையுமே தெளிவாக இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இதுதான் முதல் முறையா நம்ம சேனலுக்கு வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. தினந்தோறும் உபயோகமான ஆன்மீக பதிவுகளை பெற நோட்டிபிகேஷன்ல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. தை மாதத்தில் வரக்கூடிய ஷியாமளா நவராத்திரியில் நாம் ராஜா மாதங்கி தேவியை வழிபாடு செய்கிறோம். இவள் லலிதாம்பிகையின் மந்திரியாக திகழக்கூடியவள், அதிசக்தி பெற்றவள். ராஜா மாதங்கியை சரஸ்வதி தேவியின் மறு அவதாரம் என்றே புராணங்கள் சொல்கின்றன. ராஜமாதங்கியை நாம் ஷியாமளா நவராத்திரியின் முதல் நாளன்று எந்த ஒரு மந்திரத்தை சொல்லி வழிபட வேண்டும்? விரதம் இருக்க முடியாதவர்கள் கூட இதே மந்திரத்தை 9 நாட்கள் சொல்வதால் 10வது நாள் நினைத்த அனைத்து விஷயங்களும் நடக்கும். அந்த மந்திரம் என்ன என்பதை பார்ப்போம். இந்த நவராத்திரியில் கொலு வைத்துதான் வணங்க வேண்டும் என்ற நிபந்தனை எதுவும் கிடையாது. வீட்டில் கலசம் வைத்து வழிபாடு செய்யலாம், தாம்பாளம் வைத்து வழிபாடு செய்யலாம். இவை இரண்டும் வைக்க முடியாது என்ற பட்சத்தில் மஞ்சளில் பிள்ளையார் பிடித்து வைப்பது போல் வைத்து அதை ராஜமாதங்கியாகவே நினைத்து வழிபாடும் செய்யலாம். அப்படி வழிபாடு செய்வதன் மூலம் ராஜாமாதங்கியின் அருள் நமக்கு பரிபூரணமாக கிடைத்துவிடும். இந்த ஒரு வழிபாட்டை நாம் செய்தாலே நமக்கு இருக்கும் கஷ்டங்கள் அனைத்துமே நீங்கும் என்று நமது புராணங்கள் சொல்கின்றன. இந்த வழிபாட்டை நாம் மாலை 6 மணிக்கு மேல் செய்யலாம். கலசம் வைத்திருப்பவர்களாக இருந்தால் சரி, அல்லது தாம்பாளம் வைத்திருப்பவர்களாக இருந்தாலோ, அல்லது எதுவும் இல்லை மஞ்சளில் அம்மனை பிடித்து வைத்து வழிபாடு செய்பவர்களாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு முன்பாக ஒரு அகல் விளக்கில் நெய் அல்லது நல்லெண்ணெயை ஊற்றி திரி போட்டு தீபத்தை ஏற்றிக்கொள்ளுங்கள். நெய்வேத்தியமாக சர்க்கரை பொங்கலோ பச்சை பயிறு சுண்டல் இவற்றில் ஏதாவது ஒன்றை வைத்தால் கூட போதும். அடுத்ததாக ராஜா மாதங்கிக்கு அர்ச்சனை செய்வதற்காக ஜாதி மல்லி அல்லது மருதாணி இலை அல்லது இவை இரண்டில் ஏதாவது ஒன்று கிடைத்தால் கூட போதும். அதை வைத்து அன்னைக்கு இப்பொழுது சொல்லப்போகிற மந்திரத்தை சொல்லி அதை புஷ்பங்களாகவோ அல்லது இலைகளாகவோ சமர்ப்பியுங்கள். ஓம் மாதா மரகத ஷ்யாமா மாதங்கி மதசாலினி குர்யாத் கடாக்ஷம் கல்யாணி கதம்பவனவாசினி ஜய மாதங்கதனயே ஜய நீலோத்பாத்யுதே ஜய சங்கீதரசிகே ஜய லீலா சுகப்ரியே. இந்த ஒரு மந்திரத்தை 9 நாட்களுமே முதல் நாள் தொடங்கி 9வது நாள் வரை 9 9 முறை சொல்லிக்கொண்டே வர வேண்டும். ஒவ்வொரு முறை மந்திரத்தை சொன்ன பிற்பாடு கையில் இருக்கும் புஷ்பத்தை அர்ச்சனையாக அன்னைக்கு சமர்ப்பித்து விடுங்கள். இவ்வாறு மந்திரத்தை சொன்ன பிற்பாடு கற்பூர தீபதூப ஆராதனைகள் அனைத்தையுமே காட்டி வழிபாட்டை நிறைவு செய்து கொள்ளலாம். வழிபாட்டை நிறைவு செய்த பிறகு பிரசாதமாக வைத்த பொருட்களை முதலில் வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு கொடுக்க வேண்டும். ஏனென்றால் அன்னைக்கு குழந்தைகள் என்றால் அவ்வளவு பிரியம். அதன் பிறகுதான் பெரியவர்களுக்கு சாப்பிட கொடுக்க வேண்டும். இந்த ஷியாமளா நவராத்திரி 9 நாட்களுமே நாம் மனதில் எந்த ஒரு கோரிக்கை பல நாட்களாக நிறைவேறாமலேயே இருக்கின்றதோ அந்த கோரிக்கையை நினைத்து கொள்ள வேண்டும். அந்த கோரிக்கையை மட்டும்தான் 9 நாட்களுமே பிரார்த்தனையாக செய்து கொண்டு நாம் இந்த வழிபாட்டை செய்ய வேண்டும். இவ்வாறு செய்ய 10வது நாள் நினைத்த விஷயம் எதுவாக இருந்தாலும் அது கட்டாயம் நிறைவேறியே தீரும். அனைவரும் கட்டாயம் தெரிந்து கொள்ள வேண்டிய இந்த பதிவை உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்குமே பகிருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. நாளைக்கு மற்றொரு பதிவில் சந்திப்போம். ஹரி ஓம் மகாபெரியவா போற்றி.